இந்த மாவட்டத்துல மட்டும்தாங்க இனிமே கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சற்று மழையினுடைய தீவிரம் படிப்படியாக குறையும். ஆனா இந்த மாவட்டத்துல மட்டும் கடுமையான மழை பொழிவு இருக்கும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதனால உங்களுக்கு மாவட்ட வாரியாக நம்ம சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டே இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு சில மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாக வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒரு எட்டுல இருந்து பத்து மாவட்டத்திற்கு மழையை எதிர்பார்க்க முடியும். அதுதான் எந்தெந்த மாவட்டங்கள்ல இப்போ நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கடுமையான மழையெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டு அப்படின்னா கடுமையான மழையும் இருக்கு. அது எந்தெந்த மாவட்டத்துல பதிவாகும் அப்படின்னா மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி மாவட்டம், கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி. இங்கெல்லாம் பெரும்பாலும் மிக கனமழை வந்துடும். அதுல குறிப்பிட்டு ஒரு சில இடங்களில் அதி கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக உண்டு. இந்த நீலகிரி மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் கனமழை மேலும் தீவிரமடையும். இந்த ஜூன் முடிகிற வரைக்கும் மழை முடியாதுங்க. மழை தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். நீலகிரி மாவட்டத்துல இனிமே நம்ம ஒரு தொடர் கனமழையாக நம்ம பார்க்க போறோம். இடைவிடாத ஒரு மழை பொழிவு இங்க வந்து பதிவாகும். கோயம்புத்தூரிலும் மழை விட போறது கிடையாது. நகர பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்க்கும். அதே சமயங்கள்ல பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் உள்ளிட்ட இந்த கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் காணப்படக்கூடிய பல்வேறு இடங்களிலும் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக பதிவாகும். தேனி மாவட்டங்களிலிருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, மழை வாய்ப்புலாம் எப்படிங்க இருக்கும் எங்க தேனி மாவட்டத்துக்கு அப்படின்னு. கனமழை குறையாதுங்க. அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு மழை தீவிரமாக தான் இருக்கு. சில சமயங்கள்ல மழை பெய்யாததை பார்த்துட்டு அவ்வளோதான் போல மழை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. மழை முடியலாம் இல்லை, இன்னும் ஒரு நான்குல இருந்து ஐந்து நாட்களுக்கு தேனி மாவட்டத்துல மழை காத்திருக்கு. தென்காசி மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பதிவாகும். புளியங்குடி, கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகள், செங்கோட்டையிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் அணை பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில். அடுத்தபடியா கனமழை மட்டும் பெய்யக்கூடிய மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா மதுரை மாவட்டத்துல ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்திலையும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் திண்டுக்கல், மதுரை போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் இருக்கும். விருதுநகர்ல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் மற்றும் விருதுநகர் நகர பகுதி, சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது கனமழை எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு மழை பெய்யும்.
இங்கு மட்டும்தான் மிக கனமழை மற்றும் கனமழையினுடைய மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தோம். அப்ப மற்ற மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சு, மழை வராது அப்படின்னா பகுதியான மழை தான். இங்க மட்டும்தான், இப்ப சொன்ன மாவட்டம் மட்டும்தான் மாவட்டம் முழுவதுமாக கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை இருக்கும். ஜூன் முப்பதாம் தேதி, ஜூலை ஒன்று இரண்டு தேதிகளில் மீண்டுமாக சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் மாத இறுதியில தீவிரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு இரவுல மழை வருமா நான் சென்னையிலேருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. பகுதியான மழையாக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை பெய்தாலும் அந்த மாவட்டம் முழுவதும் மறுபடியும் கடலோர மாவட்டங்களில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எப்போனா இந்த மாத இறுதியில தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். உறுதியாக எதிர்பாருங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்ற மாவட்டங்கள் இப்போ சொன்ன மாவட்டங்களில் உறுதியாக நூறு சதவீதம் மாவட்டம் முழுவதும் மழை வந்துடும். ஆனால் மற்ற மாவட்டங்கள் அப்படி இல்லை, பகுதியாக மழையாகவே டெல்டா பகுதிகள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள், தூத்துக்குடி, ராமநாதபுரம், அதுக்கப்புறம் சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா பகுதிகள், புதுக்கோட்டை, திருச்சி, இங்கெல்லாம் வந்து பகுதியான மழையாக இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம்.